திருவள்ளூர் மாவட்டத்தில் திருப்பாச்சூர் என்ற ஊரில் தாங்க இந்த அவல நிலை. திமுகவினர் வைத்த ஒரு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது அடி ஹைட்டு உள்ள ஒரு கட் அவுட்டை ரவுண்டானால் வச்சுருக்காங்க. அது மழையும் காற்றுமா இருந்ததுனால அருகில் சென்ற ஆட்டோ மீது விழுந்துருது. இதில் ஒரு பரிதாபமான நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆட்டோ குழந்தைகளை ஏற்றி சென்ற ஒரு ஆட்டோன்னு சொல்லப்படுகிறது. இந்த நியூஸை முற்றிலுமாக இந்த திமுக மீடியாவும் ஆர்எஸ்பி மீடியா முற்றிலுமாக தவிர்த்திருக்காங்க. இந்த நியூஸ் வெளிவராத வேணா ரொம்ப பார்த்துக்கிட்டு இருந்திருக்கானுவோ. அடுத்த அரை மணி நேரத்திலே இந்த கட் அவுட்டுகள் மொத்தமாக அகற்றப்பட்டு இருக்குது. இந்த நியூஸை வெளியே எந்த இதுலேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. சேனலில் எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. இது வெளியிலே வரலை. இந்த ஒரு எவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் பாருங்கள். இதை இந்த கட் அவுட்டை நடு ரோட்டில் ரவுண்டானால் எந்த விதமான ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் வச்சுருந்துருக்கானுவோ உதயநிதியை வரவேற்பதற்காக. இந்த கட் அவுட்னால் விழுந்ததில் என்னென்ன பரிதாபம் நடந்திருக்குன்னு தெரியல. இவ்வளோ பெரிய ஒரு கட் அவுட் பேனரை எப்படி அங்கே உள்ள நகராட்சி நிர்வாகம் அனுமதித்தது என்று தெரியவில்லை. இவர்கள் திமுகவினர் தானே அனுமதித்திருப்பார்கள். போதை கஞ்சா பொருட்களை விற்பதற்கு அனுமதிக்கும் போது இதை அனுமதிக்க மாட்டார்களா என்ன?